அவர் பயமுறுத்திட்டாரு, இவர் அடிபணிஞ்சிட்டாரு அப்படின்லாம்
ட்ரம்ப் தாமா பணிஞ்சிட்டார், அவரு தானமா வரி விதிச்சாரு. அவரா இப்ப நாமளா வந்து அவர்கிட்ட போய் எங்களுக்கு தடை விதிங்க, வரி விதிப்பு செய்யுங்க. அமெரிக்காக்காரன் தடை விதிச்ச உடனே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட்காரன் பூரா ஐயோ போச்சு, மோடி தோத்துட்டாரு தோத்து. இப்ப அமெரிக்காக்காரன் வரியை குறைச்சிட்டான், ஐயோ மோடி சரண்டர் ஆயிட்டாரு சரண்டர் ஆயிட்டாருங்கிறான்.
தான்
இவனுடைய பொது அறிவை என்னன்னு சொல்றது? ஒவ்வொரு நாடா போய் பிச்சை எடுக்கிற சூழல்ல பாகிஸ்தான், வங்காளதேசம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்ல பிரச்சனையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நம்முடைய திருப்பூருக்கு, நம்முடைய ஈரோடுக்கு, இந்த தமிழகத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சி.
இப்போ
உலகின் முதல் பொருளாதார நாடாக இந்த டாலர் ஆதிக்கம் முடிவுக்கு வந்துடும். எண்ணெய் வள நாடுகளுடைய ஆதிக்கம் அதுவும் முடிவுக்கு வந்துடும். பெட்ரோல் லாபி, டாலர் லாபி இதெல்லாம் முடிவுக்கு வந்துடும். விஸ்வகுருவாக நம்முடைய நரேந்திர மோடி இருப்பார்.
வெனிசுலா வந்து இத்தனை கிலோமீட்டர் இருக்குது, ஃபிஃப்டீன் தௌசண்ட் சம்திங் இருக்கு, ரஷ்யா கிட்ட இருக்கு, ஏன் இதை டூ இதை வாங்க?
இவங்க எல்லாம் வயித்தெரிச்சல்ல அதை எதையும் சொல்லுவாங்க. எம்ஜிஆர் பாட்டு தான், என்ன வளம் இல்லை என்று திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாடு. அதனால இது சுதேசி பொருளாதாரம், விக்சித் பாரத். நிச்சயமாக இவங்க வந்து பொறாமையிலையும் வைத்தறிச்சல்லையும் இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்கு இந்தியா முன்னேறினா பிடிக்காது. ரஷ்யா நல்லா இருந்தா பிடிக்கும், சீனா நல்லா இருந்தா பிடிக்கும். பல நேரத்துல அமெரிக்காவை திட்டுவான். ஆனா அவனே இன்னைக்கு அமெரிக்காவை பாராட்டுறான். ஐயோ இந்தியா மேல தடை விதிச்சிட்டாங்க, மோடி தொந்தரவு.
Tamilthiru media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் hindu makkal katchi தலைவர் தமிழ் திரு Arjun sampath அவர்கள். வணக்கம் சார்.
தமிழ் திரு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் ட்ரம்ப் கிட்ட வந்து இந்த வரி விதிப்பு அவர் வந்து எயிட்டீன் பர்சன்டா கம்மி பண்ணிட்டாரு. அதுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
எயிட்டீன் பர்சன்டா கம்மி பண்ணிட்டார் இல்லைங்க, பண்ணித்தான் ஆகணும்.
அதுக்கு வந்து இவர் நன்றி சொல்லியிருக்கிறாரு.
நாங்க பாருங்க, எங்களுடைய வியாபாரத்தை பாரத நாடு அது சொல்லிட்டு இருக்கட்டுங்க.
ஆனா அதை எதிர்கட்சிகள் வேற மாதிரி திருச்சி சொல்றாங்களே, சரண்டர் ஆயிட்டாரு, அவர் பயமுறுத்திட்டாரு, இவர் பயம் அடிபணிஞ்சிட்டாரு அப்படின்லாம்.
ட்ரம்ப் தாமா பணிஞ்சிட்டார், அவரு தானமா வரி விதிச்சாரு நம்ம மேல.
மற்ற நாடுகள்ல எவ்வளவு இருக்குது வரி, அவர் கம்மி பண்ணியிருக்கிறாரு, நமக்கு எவ்வளவு?
நம்ம நாட்டுக்கு எவ்வளவு நீங்களே சொல்லுங்க. நம்முடைய நாடு எங்க என்ன வாங்கணும், யாருக்கு என்ன விற்கணும், அதிகமா இருக்கு இந்தியாவுக்கு.
வியட்நாம், சீனாலெல்லாம் அதிகமா இருக்கு. கம்மி பண்ணது வந்து இந்தியாவுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கிறாரு, அதுவும் பிலோ டுவெண்ட்டி பர்சன்ட்.
ஏன் பண்ணாரு? நாம இப்ப ஐரோப்பிய நாடுகளோட ஒப்பந்தம் ஏற்படுத்தணும் இல்லையா?
ஆமாங்க சார்.
அந்த ஒப்பந்தம் மிகப்பெரிய அளவுல நமக்கு ஐரோப்பிய மார்க்கெட்டை திறந்து விட்டுருக்குது.
ம் எந்த துறையில்
நாம வெறும் அமெரிக்கா கூடவே வியாபாரம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எந்த துறையில
ஜவுளித்துறையில என்னங்க, அதே மாதிரி நம்முடைய கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது, விவசாயத்துல, வேளாண் பொருட்கள்ல, இப்படி எல்லா வகையிலையும் செமிகண்டக்டர் என்னங்க, மின்கடத்திகள், இப்படி எல்லா வகையிலையுமே ஏஐ தொழில்நுட்பம் எல்லா வகையிலையுமே நமக்கும் இந்தியாவுக்கும் அதாவது இந்தியாவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு.
ஐரோப்பாவுக்கும்
நாம இனி அமெரிக்காவை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து வருங்காலத்துல அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தும், புரியுதுங்களா? அதனால அவர் வந்து இப்ப ட்ரம்ப் வந்து அவரா இப்ப நாமளா வந்து அவர்கிட்ட போய் எங்களுக்கு தடை விதிங்க, வரி விதிப்பு செய்யுங்க, அமெரிக்காக்காரன் தடை விதிச்ச உடனே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட்காரன் பூரா ஐயோ போச்சு மோடி தோத்துட்டாரு தோத்துட்டாருன்னா, இப்ப அமெரிக்காக்காரன் வரியை குறைச்சிட்டான், ஐயோ மோடி சரண்டர் ஆயிட்டாரு சரண்டர் ஆயிட்டாருங்கிறான்.
அதை சொல்றாங்க.
இவனுடைய பொது அறிவை என்னன்னு சொல்றது?
அதாவது அமெரிக்காவில் இருக்கிற ஃபார்மர்ஸ் விவசாயிகளுக்கு வந்து இது ரொம்ப ஃபேவரா இருக்கும், இந்திய விவசாயிகளுக்கு வந்து இது வந்து ரொம்ப வீழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய மனசுல வந்து இவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து பரவ விடுறாங்க.
அப்படியெல்லாம் கருத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்கம்மா.
அது உண்மையா சார்?
அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்கம்மா.
ம்.
நம்ம விவசாயிகளுக்கு அவர்கள் விளைவிக்கின்ற விளைபொருட்களுக்கு நல்ல மார்க்கெட் இப்போ ஐரோப்பிய யூனியன்ல கிடைக்குது, புரியுதுங்களா? அமெரிக்கா வந்து இப்போ நமக்கு நம்ம மேலே விதித்த வரியை அதையெல்லாம் விலக்கி கொண்டிருக்காங்க. அமெரிக்கா தான் நம்மகிட்ட சரண்டர் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து இவங்க கம்யூனிஸ்டுகள் அதை பற்றி தப்பான பிரச்சாரத்தை பண்றாங்க. அதை கிறிஸ்தவ மிஷினரிகள் முன்னெடுத்து செய்யறாங்க. அதை திமுக காரனுக்கு ரொம்ப ஐயோ மோடி போய்
இப்ப பொதுமக்கள் பாக்குறவங்களுக்கு அப்படிதானே தோணும், ஆமா அப்படின்ற மாதிரி.
தோணாது. நேரடியாக விவசாயியுடைய வங்கி கணக்குக்கு வந்து சேருது. மோடி ஒவ்வொரு விவசாயியின் வீட்டிலும் இருக்கிறார், புரியுதுங்களா? மோடி ஒவ்வொரு தொழில் முனைவோர், திருப்பூர்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு அமெரிக்காலாம் அவன் அவ்வளோ பெரிய தடை விதித்ததுனால, இப்போ வாஜ்பாய் இருந்தபோது பொக்ரான் குண்டு வெடிப்புக்கு பிறகு நம்ம மேல பொருளாதார தடை விதிச்சாங்க. நாங்கள் மன்மோகன் சிங் மாதிரி போய் சரண்டர் ஆகல, பொருளாதார தடையை எதிர்கொண்டோம், புரியுதுங்களா? அதை தாண்டி வந்தால் அதுக்கப்புறம் அவன் நம்ம கூட சரியாகும். அதே மாதிரிதான் இப்போ ட்ரம்ப் நமக்கு நண்பராக இருந்தார், எதிரியா மாறினாரு, இப்போ மறுபடியும் நம்ம கிட்ட சரண்டர் ஆகிறாரு. இதையெல்லாம் நம்ம வீரவசனம் பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த அமெரிக்காவினுடைய அந்த வரிகள் குறைக்கப்பட்டதன் காரணமாக வங்கதேசம் தான் இனிமேல் கடுமையாக பாதிக்கும், புரியுதுங்களா?
ஆ, வங்கதேசத்துல கூட தொழில் பின்னாடி போயிருக்கு,
அந்த அந்த ஆர்டர் பூரா அந்த ஆர்டர் பூரா இன்னைக்கு நம்ம கிட்ட தான் வரப்போகுது.
முக்கியமா அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில.
ஏங்க அவனே சொல்றான், பாகிஸ்தான் அதிபர் என்னங்கிறான், அந்த இராணுவ தளபதி, நாங்கள் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது, ஒவ்வொரு நாடாக போய் பிச்சை எடுக்கிற சூழல்ல பாகிஸ்தான் இருக்குங்க. வங்காளதேசம் இன்னைக்கு எவ்வளோ பெரிய சிக்கலில் பிரச்சனையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நம்முடைய திருப்பூருக்கு, நம்முடைய ஈரோடுக்கு, நம்முடைய இந்த தமிழகத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும்,
இப்போ நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும்.
நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறது, வளர்ச்சியை கொடுக்க போகிறது,
அந்த இருபத்து ஆறு புள்ளி எட்டு ஒன்று சதவிகிதம் வந்து முழுமையா வந்து தமிழகத்துக்கு வருமா இல்ல?
தமிழகத்துக்கு வரப்போகுது. இதனால இந்த பங்களாதேஷ் ஆர்டர்லாம் நமக்கு தான் கிடைக்க போகுது. அதனால ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதனால தான் உலக அளவில் இன்னைக்கு ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்திய பொருளாதாரம் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு. வெகு விரைவில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மிஷன் கம்ப்ளீட் ஆக போகுது. உலகின் முதல் பொருளாதார நாடாக இந்த டாலர் ஆதிக்கம் முடிவுக்கு வந்துடும்.
எண்ணெய் வள நாடுகளுடைய ஆதிக்கம் அதுவும் முடிவுக்கு வந்துடும். பெட்ரோல் லாபி, டாலர் லாபி இதெல்லாம் முடிவுக்கு வந்துடும். விஸ்வகுருவாக நம்முடைய நரேந்திர மோடி இருப்பார். உலகத்தினுடைய குருநாடாக, திருநாடாக, பொருளாதாரத்திலே வல்லரசாக, நல்லரசாக நம்முடைய நாடு உலகத்துல முதல் இடத்துக்கு போகும்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். அதாவது வந்து நீங்க எண்ணெய் வளம் அப்படின்னு சொன்னதுனால இதை சொல்றேன். எண்ணெயை வந்து இது வந்து மக்களிடையே ஒரு ஒரு தவறான கருத்து இருக்குதா என்னன்னு தெரியல, நீங்க அதை விளக்குங்க கொஞ்சம். அதாவது வந்து அமெரிக்கா வந்து வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நீங்க வந்து வெனிசுலா இவங்க கிட்ட மட்டும்தான் வந்து வாங்கணும், ரஷ்யா கிட்ட வந்து நீங்க இனிமே வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவதுங்க, நம்ம யாருக்கிட்ட
ம் அதுக்கு கிலோமீட்டர் வைஸா போட்டாங்க. வெனிசுலா வந்து இத்தனை கிலோமீட்டர் இருக்குது, ஃபிஃப்டீன் தௌசண்ட் சம்திங் இருக்கு, ரஷ்யா கிட்ட இருக்கு, ஏன் இதை டூ இதை வாங்கணும்?
அம்மா இவங்க எல்லாம் வயித்தெரிச்சல்ல அதை இதையும் சொல்லுவாங்கம்மா. நீங்க வந்துங்க பொதுமக்களுக்கு உண்மை தெரியணும்.
பொதுமக்களுக்கு வந்து உண்மையை தெரியணும் இல்லைங்க சார், அது உங்க மூலமா கொஞ்சம் தெரியணும்.
நம்ம ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெயும் வாங்கணும்.
ஆமா, அங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
வாங்கும்போது அமெரிக்கா அமெரிக்கா எதிர்த்தாங்க. அவன் என்னம்மா எண்ணெயை குடிக்கவா முடியும்? நம்ம நாட்டில் இங்கிருந்து போகக்கூடிய காய்கறிகள், வேளாண் பொருட்கள், என்னங்க ரா மெட்டீரியல்ஸ், இதையெல்லாம் நம்ம நிறுத்தினா அவன் என்ன பண்ணுவான்? இந்த உலகத்துல யாரு யாரையும் நிறுத்த முடியாதுமா. இந்தியா என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்?
என் கையை
இந்தியா ஒரு சுயமரியாதை உள்ள நாடு, புரியுதுங்களா? நம்ம யாருகிட்ட என்ன வாங்கணும், நாம என்ன கொள்கையை பின்பற்றணும்னு தீர்மானிக்கக்கூடியவன் அமெரிக்காக்காரன் அல்ல, புரியுதுங்களா? அவனா ஏதாவது வேணா அவனுடைய திருப்திக்கு சொல்லிக்கலாம். ஆனா நரேந்திர ஆமா ஆனா நரேந்திர மோடி அவர்கள் நாட்டுக்கு நீங்க ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், நரேந்திர மோடி இவங்கெல்லாம் வந்துங்க இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து கொண்டு செல்கிறார்கள்.
அவர் காலையிலேயே ட்வீட் போட்டுட்டாரு.
சுயசார்பு பாரதம், எம்ஜிஆர் பாட்டு தான், என்ன வளம் இல்லை என்று திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். அதனால இது சுதேசி பொருளாதாரம், விக்சித் பாரத். நிச்சயமாக இவங்க வந்து பொறாமையிலையும் வைத்தறிச்சல்லையும் இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்கு இந்தியா முன்னேறினா பிடிக்காது. ரஷ்யா நல்லா இருந்தா பிடிக்கும், சீனா நல்லா இருந்தா பிடிக்கும். பல நேரத்தில் அமெரிக்காவை திட்டுவான். ஆனா அவனே இன்னைக்கு அமெரிக்காவை பாராட்டுறான், ஐயோ இந்தியா மேல தடை விதிச்சிட்டாங்க, மோடி தொந்தரவு. அதனால அது அவங்க வந்து குறிப்பா திமுக இவங்க இந்தியாவை இந்தியாவினே ஏத்துக்கிறது இல்லையே, ஒன்றியம் இப்படிதானே பேசிட்டு இருக்காங்க.
பட்ஜெட்ல தமிழகத்துக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு, அது மட்டும் கடைசியா சொல்லிடுங்க.
நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பட்ஜெட்ல தமிழகத்தினுடைய ரயில்வே திட்டங்கள் பேர் இல்ல, திட்டங்கள் இருக்குதுங்க.
தமிழகத்தின் பேரே இல்ல.
தமிழகத்துல எல்லா மாவட்டங்களையும் இணைக்கக்கூடிய வகையில ரயில் திட்டங்கள் வந்திருக்குது. ஆனா அதுக்கு நிலம் ஒதுக்கி தருவதில் தமிழக அரசு தாமதப்படுத்துது. அதை வெளி வெளிப்படையா ரயில்வே அமைச்சர் சொல்றாரு. தமிழகத்துல தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்காக பல திட்டங்கள் தமிழகத்துக்காக இடம்பெற்றிருக்கிறது, புரியுதுங்களா? அதுல வந்து இந்த மாநில அரசு ஒண்ணும் இல்ல, ரோடு வந்து எங்களுக்கு வரலன்னாரு. அவர் அழகா கேட்டார் நிதின் கட்கரி, ஏங்க மும்பை அங்கிருந்து பெங்களூர் வரைக்கும் ரோடு வந்துருச்சு, பெங்களூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ரோடுக்கு என்ன தாமதம்? தமிழக அரசு செய்த தாமதம்.
அதனால நிறைய நல்ல திட்டங்கள் தமிழகத்திற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூலமாக, அவங்க நாடு முழுக்க நிதியமைச்சர், அதைத்தான் இந்த கமலஹாசன் போய் பவதி பிச்சான் தேவி அதெல்லாம் தப்பு, அது அப்படியெல்லாம் பேசக்கூடாது. கமலஹாசனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம ஏதோ அவரே தமிழ்ல பேச
அவரே தமிழ்ல பேசுறீங்களா? அப்புறம் தமிழ் தமிழ்னாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்னு பேசியிருக்காரு.
கமலஹாசனுக்கு என்னங்க தமிழ் என்ன, கன்னடம் என்ன, இங்கிலீஷ் என்ன? அவர் pan India hero.
இல்ல அதனாலதான் தமிழ்
Pan India hero மட்டும் இல்ல, அவர் என்னங்க உலக நாயகன். அவர் என்னங்க இந்த மாதிரி ஒரு ராஜ்யசபா எம்பி பதவிக்காக போய் இப்படி எல்லாம்
நாட்டையும் ஓட்டையும் விற்க மாட்டேன், என்னுடைய மொழி தான் எனக்கு முக்கியம்னு சொன்னாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் தான் பிக்ஷாம் தேகி அப்படின்னு.
தப்புமா, அப்படி பிச்சை எடுக்கிற நிலையில எல்லாம் கிடையாதுங்க. ஈவேரா எப்படியாவது தமிழனை பிச்சைக்காரன் ஆக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாரு. இந்த தமிழகத்தை கொள்ளையடிச்சே கருணாநிதி குடும்பம் தமிழகத்தை கடங்கார மாநிலமா, எத்தனை லட்சம் கோடிமா கடன்? தமிழகம் கடன்கார நாடு, கடன் வாங்கிய நா மாநிலத்துல தமிழகம் நம்பர் ஒன், புரியுதுங்களா? ஆனா இவங்க தொழிலெல்லாம் விக்ரம் படத்தை தயாரிச்சவங்க, விநியோகம் பண்ணவங்க, கமலஹாசனுக்கு மேலும் மேலும் பட வாய்ப்புகளை கொடுக்கிற இவங்க தொழில், இவங்க குடும்ப தொழில், இவங்க சாராய உற்பத்தி ஆலைகள், அந்த தொழில் கோடிக்கணக்கில் லாபம். அதனால தமிழ்நாடு கடன்ல இருக்குது. அதனால இவர் வந்து கமலஹாசன் இப்படி பேசுனது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. தமிழகத்துக்கு நிறைய திட்டங்கள் நம்முடைய நிதிநிலை அறிக்கையிலே இருக்கிறது என்பதுதான் உண்மை. நன்றி
மிக பொறுமையாகவும் அருமையாகவும் விளக்கமளித்தமைக்கு நன்றி. வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.